இன்றைக்கி restaurant style சூப்பரான ஒயிட் சாஸ் பாஸ்தா வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டு ரொம்ப ரிச்சாக க்ரீமியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மக்ரூனி கொஞ்சமாக வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுப்பில் வந்து ஒரு சட்டி வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்திருக்கேன். வெண்ணெய் கூடவே வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு சேர்த்திட்டு லைட்டாக வதக்கி விட்டுறலாம். அது கூடவே வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பால் எடுத்து வச்சுருக்கேன், காய்ச்சின பால். அதை ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கட்டிப்படாமல். மைதா மாவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நல்லா கெட்டியாகி வந்துடும். ரொம்ப கெட்டியாக இருக்கனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இலக்கிக்கிட்டேன். சூப்பராக க்ரீமியாக ரெடியாகி வந்துருச்சு. இது கூட வந்து வேக வச்ச மக்ரூனி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அது கூடவே வந்து 1/4 ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்திக்கிறேன். ஆரிகானோ சேர்த்திக்கிறேன் கொஞ்சமாக. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கணும்னா சூப்பரான ஒயிட் சாஸ் பாஸ்தா ரெடி. இது கூட ஒரு ஸ்லைஸ் சீஸ் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பயங்கர டேஸ்ட்டாக இருந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள்.